மதுரையிலே பெய்து வருகிற கோடை மழையிலே மதுரை தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். அதிலே குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த மூன்றாண்டு சாதனையாக மதுரையிலே அடையாளமாக சொல்லப்படுகிற கலைஞர் நூலகம் மதுரையில் சிறு மழைக்கே தாங்காத ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். இந்த நூலகத்திலே மீண்டும் தண்ணீர் புகுந்துள்ளது. அதை அவர்கள் மறுப்பார்கள். அதனால்தான் அவருடைய புகைப்படத்தோடு இதை அரசினுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகின்றேன். இந்த இரண்டு பிரிவுகள் தற்காலிகமாக மூடல் என்கிற ஒரு சாதனையை நாம் பார்க்கின்றோம். தற்போதுதான் இந்த நூலகம் அரசின் சாதனையாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலும் மதுரையிலே நாங்கள் கலைஞர் நூலகத்தையும் ஜல்லிக்கட்டு ஏறு தழுவுத அரங்கமும் கட்டியிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். கட்டிய ஜல்லிக்கட்டு அரங்கத்திலே மின்சார கட்டணம் அரசுக்கு செலுத்தவில்லை என்று பத்திரிகையிலே செய்தி வெளியான பிறகுதான் அங்கே மின்சார கட்டணம் செலுத்தப்பட்டது என்ற உண்மை நிலவரம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியுமா என்று தெரியவில்லை. அதேபோல கலைஞர் நூலகத்திலே இன்றைக்கு இரண்டு பிரிவுகள் தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கிற இந்த செய்தியும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவாரா என்று தெரியவில்லை. ஆகவே கலைஞர் நூலகம் மதுரையிலே கீழ்த்தளத்திலே உள்ள பார்வையற்றோர் பிரிவு மற்றும் கலைக்கூடத்திலே 2 தினங்களாக பெய்த கனமழையிலே மழைநீர் புகுந்திருக்கிறது. இதனால் தரைத்தளத்தில் உள்ள 2 நூலக பிரிவுகளும் தற்காலிகமாக மூடப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. ஆனால் இது முதலமைச்சர் அவர்கள் அறிவாரா என்று நமக்கு தெரியவில்லை. இந்த நூலகம் அரசின் சாதனையாக பறைசாற்றப்பட்டது. ஆனால் சாதனை வேதனையாக மாறியிருக்கிறது என்பதை அறிந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதை சீர்படுத்த முன்வருவாரா என்று கேட்டு, அது மட்டுமல்ல, இது போன்ற மதுரையில் இருக்கிற மையமாக இருக்கிற அனைத்து இடங்களும் இன்றைக்கு நோய் தொற்று பரப்புகிற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து பெய்து வருகிற மழையாலே காய்கறிகள் வாங்குவதற்கு மதுரை மாட்டுத்தாவணி மார்க்கெட்டில் நுழையும் முன்பே நோய்களை வாங்கும் நிலையை சீர் செய்ய மதுரை மாவட்ட நிர்வாகம் முன்வருமா என்று மதுரை மாவட்ட மக்கள் இங்கே வேதனையோடு தங்களுடைய கவலையை தெரிவிக்கின்றார்கள். மதுரை மாட்டுத்தாவணி காய்கறி மார்க்கெட்டை பொறுத்தளவில் தினந்தோறும் 10,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் அங்கே ஆண்களும் பெண்களும் வந்து செல்கின்றார்கள், பொருட்களை வாங்கி செல்கின்றார்கள். அப்படி செல்கின்ற அந்த நிலைமையிலே அங்கே போதிய கழிப்பறை வசதிகள் இல்லை என்று ஏற்கனவே மாண்புமிகு நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய கவனத்தில் கொண்டு செல்கிற போது அதையும் அவர் உடனடியாக சீர்படுத்த வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் அதை எந்த விதமான நடவடிக்கை எடுத்ததாக தெரியவில்லை. 10,000க்கும் மேற்பட்டவர்கள் வருகிற அந்த இடங்களிலே இன்னும் போதிய கழிப்பறை வசதிகள் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நிலுவையில் இருக்கிறது. அதை மட்டுமல்லாமல் குப்பையை அள்ளி இயந்திரத்தில் இட்டு தூளாக்குகின்ற அவற்றை மொத்தமாக ஒரே இடத்திலே கொட்டி வைப்பதால் புழுக்கள் அங்கே உற்பத்தியாகி துர்நாற்றம் வீசுகிற ஒரு கொடுமையான நிலையை நாம் பார்க்கிறோம். ஒரு நாள் மழைக்கே மார்க்கெட்டு தாங்காமல் மார்க்கெட் நுழைவாசலிலே சாக்கடையினுடைய அந்த மேன்ஹோல் நிறைந்து சாக்கடை தண்ணீர் ஓடுகிறது. மழை நீருடன் கழிவு நீரை மிதிப்பதாலே அங்கே காய்கறி பூ வாங்க வருகின்ற பொதுமக்கள் திருமணங்களுக்கு, சுப நிகழ்ச்சிகளுக்கு, இல்ல விழாக்களுக்கு, அதே போல ஹோட்டல்களுக்கு, இப்படி பல்வேறு நிலையிலே அனைவருமே சங்கமிக்கிற ஒரு சங்கமம் தான் காய்கறி மார்க்கெட், பூ மார்க்கெட். ஆனால் அங்கே காய் வாங்க வருபவர்கள் நோயோடு திரும்பி செல்கிறார்கள் என்கிற அவல நிலை இன்றைக்கு பத்திரிகைகளை கூட செய்தியாக வெளியாகி இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு அரசின் சாதனையாக மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எல்லா இடங்களிலும் சாதனையாக சொல்லுகிற மதுரை நூலகத்தினுடைய நிலை பரிதாபமாக இருக்கிறதே, இது போன்றுதான் அரசின் நிலை இருக்கிறதா என்று இன்றைக்கு கேள்வி கேட்கிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். ஆகவே எத்தனை நீங்கள் மூடி மறைத்தாலும் உண்மை ஒரு நாள் வெட்ட வெளிச்சமாக உலகத்திற்கு தெரிய வரும் என்பதை போல பூனை கண்ணை மூடிக்கொண்டு உலகம் இருண்டு விட்டது என்று சொன்னால் அதை யாரும் நம்ப மாட்டார்கள். அதே போல நீங்கள் இன்றைக்கு நடக்கின்ற இந்த மக்கள் விரோத நடவடிக்கைகளை, அவல நடவடிக்கைகளை நீங்கள் சீர்படுத்த முன்வராமல் கண்ணை மூடிக்கொண்டு உலகம் இருண்டு விட்டது என்று சொல்லுகிற ஒரு நிலையைத்தான் நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே இது போன்ற நடவடிக்கைகளை போர்க்கால அடிப்படையில செயல்பட வேண்டிய அரசு தூங்கிக் கொண்டிருக்கிறதா என்கிற கேள்வி மதுரை மாவட்ட மக்களிடத்தில் எழுந்திருக்கிறது. ஆகவே மதுரை நூலகம் புதிதாக கட்டப்பட்ட அரசின் சாதனையாக, மூன்றாண்டு சாதனையாக பார்க்கப்பட்ட நூலகம் இன்றைக்கு படிப்பதற்கே செல்ல முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதை சீர்படுத்துவதற்கும் ஏற்கனவே சட்டமன்றத்தில் இது குறித்து புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களுடைய வழிகாட்டுதலோடு எடுத்து வைக்கப்பட்டது. அப்போது மாண்புமிகு மாவட்டத்தினுடைய அமைச்சர்கள் அந்த செய்தியிலே உண்மை இல்லை என்று மறுத்தார்கள். ஆனால் எங்கள் அப்பன் குதிருக்குள்ளே இல்லை என்பதை போல இப்போது வெட்ட வெளிச்சமாக இந்த ஒரு நாள் மழைக்கே இங்கே இரண்டு தளங்கள், கீழ்த்தளத்தில் இரண்டு பிரிவுகள் இன்றைக்கு மூடப்பட்டிருக்கிற காட்சி, தண்ணீரை வெளியேற்றி பார்ப்பதற்கு இங்கே வருகிற அந்த மக்களை படிப்பதற்கும் நீங்கள் வசதிகள் செய்து தர முன் வருவீர்களா? அரசு உண்மையை ஏற்றுக்கொள்ளுமா? கள நிலவரத்தை யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ளுமா என்பதை கேட்டு தொடர்கிற இந்த கோடை மழையிலே மக்களுடைய உயிர் இழப்பு இல்லாமல் நடவடிக்கை எடுப்பதற்கும் இந்த அரசு முன்வருமா என்பதை மாண்புமிகு கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய வழிகாட்டுதலோடு இந்த கேள்விகள் எல்லாம், இந்த சந்தேகங்களையும் மக்கள் கோரிக்கைகளையும் மக்கள் எண்ணங்களையும் மக்கள் எதிர்பார்ப்புகளையும் இந்த அரசு முன் வைக்கின்றோம். நடவடிக்கை எடுக்குமா, முன் வருமா இந்த அரசு, அல்லது எப்போது போல் இதையும் தட்டி கழிக்குமா என்பதை கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாட்களாக மதுரையிலே பெய்து வருகிற கோடை மழையிலே மதுரை தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். அதிலே குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த 3 ஆண்டு சாதனையாக மதுரையிலே அடையாளமாக சொல்லப்படுகிற கலைஞர் நூலகம் மதுரையில் சிறு மழைக்கே தாங்காத ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். இந்த நூலகத்திலே மீண்டும் தண்ணீர் புகுந்துள்ளது. அதை அவர்கள் மறுப்பார்கள். அதனால்தான் அதனுடைய புகைப்படத்தோடு இதை அரசினுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகின்றேன். இந்த 2 பிரிவுகள் தற்காலிகமாக மூடல் என்கிற ஒரு சாதனையை நாம் பார்க்கின்றோம். தற்போதுதான் இந்த நூலகம் அரசின் சாதனையாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலும் மதுரையிலே நாங்கள் கலைஞர் நூலகத்தையும் ஜல்லிக்கட்டு ஏறு தழுவுத அரங்கமும் கட்டியிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். கட்டிய ஜல்லிக்கட்டு அரங்கத்திலே மின்சார கட்டணம் அரசுக்கு செலுத்தவில்லை என்று பத்திரிகையிலே செய்தி வெளியான பிறகுதான் அங்கே மின்சார கட்டணம் செலுத்தப்பட்டது என்ற உண்மை நிலவரம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியுமா என்று தெரியவில்லை. அதேபோல கலைஞர் நூலகத்திலே இன்றைக்கு 2 பிரிவுகள் தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கிற இந்த செய்தியும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவாரா என்று தெரியவில்லை. ஆகவே கலைஞர் நூலகம் மதுரையிலே கீழ்த்தளத்திலே உள்ள பார்வையற்றோர் பிரிவு மற்றும் கலைக்கூடத்திலே 2 தினங்களாக பெய்த கனமழையிலே மழைநீர் புகுந்திருக்கிறது. இதனால் தரைத்தளத்தில் உள்ள 2 நூலக பிரிவுகளும் தற்காலிகமாக மூடப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. ஆனால் இது முதலமைச்சர் அவர்கள் அறிவாரா என்று நமக்கு தெரியவில்லை.
இந்த நூலகம் அரசின் சாதனையாக பறைசாற்றப்பட்டது. ஆனால் சாதனை வேதனையாக மாறியிருக்கிறது என்பதை அறிந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதை சீர்படுத்த முன்வருவாரா என்று கேட்டு, அது மட்டுமல்ல, இது போன்ற மதுரையில் இருக்கிற மையமாக இருக்கிற அனைத்து இடங்களும் இன்றைக்கு நோய் தொற்று பரப்புகிற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து பெய்து வருகிற மழையாலே காய்கறிகள் வாங்குவதற்கு மதுரை மாட்டுத்தாவணி மார்க்கெட்டில் நுழையும் முன்பே நோய்களை வாங்கும் நிலையை சீர் செய்ய மதுரை மாவட்ட நிர்வாகம் முன்வருமா என்று மதுரை மாவட்ட மக்கள் இங்கே வேதனையோடு தங்களுடைய கவலையை தெரிவிக்கின்றார்கள். மதுரை மாட்டுத்தாவணி காய்கறி மார்க்கெட்டை பொறுத்தளவில் தினந்தோறும் 10,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் அங்கே ஆண்களும் பெண்களும் வந்து செல்கின்றார்கள், பொருட்களை வாங்கி செல்கின்றார்கள். அப்படி செல்கின்ற அந்த நிலைமையிலே அங்கே போதிய கழிப்பறை வசதிகள் இல்லை என்று ஏற்கனவே மாண்புமிகு நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய கவனத்துக்கு கொண்டு செல்கிற போது அதையும் அவர் உடனடியாக சீர்படுத்த வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் அதை எந்த விதமான நடவடிக்கை எடுத்ததாக தெரியவில்லை. 10,000க்கும் மேற்பட்டவர்கள் வருகிற அந்த இடங்களிலே இன்னும் போதிய கழிப்பறை வசதிகள் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நிலுவையில் இருக்கிறது. அதை மட்டுமல்லாமல் குப்பையை அள்ளி இயந்திரத்தில் இட்டு தூளாக்குகின்ற அவற்றை மொத்தமாக ஒரே இடத்திலே கொட்டி வைப்பதால் புழுக்கள் அங்கே உற்பத்தியாகி துர்நாற்றம் வீசுகிற ஒரு கொடுமையான நிலையை நாம் பார்க்கிறோம். ஒரு நாள் மழைக்கே மார்க்கெட்டு தாங்காமல் மார்க்கெட் நுழைவாசலிலே சாக்கடையினுடைய அந்த மேன்ஹோல் நிறைந்து சாக்கடை தண்ணீர் ஓடுகிறது. மழை நீருடன் கழிவு நீரை மிதிப்பதாலே அங்கே காய்கறி பூ வாங்க வருகின்ற பொதுமக்கள் திருமணங்களுக்கு, சுப நிகழ்ச்சிகளுக்கு, இல்ல விழாக்களுக்கு, அதே போல ஹோட்டல்களுக்கு, இப்படி பல்வேறு நிலையிலே அனைவருமே சங்கமிக்கிற ஒரு சங்கமம் தான் காய்கறி மார்க்கெட், பூ மார்க்கெட். ஆனால் அங்கே காய் வாங்க வருபவர்கள் நோயோடு திரும்பி செல்கிறார்கள் என்கிற அவல நிலை இன்றைக்கு பத்திரிகைகளை கூட செய்தியாக வெளியாகி இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு அரசின் சாதனையாக மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எல்லா இடங்களிலும் சாதனையாக சொல்லுகிற மதுரை நூலகத்தினுடைய நிலை பரிதாபமாக இருக்கிறதே, இது போன்றுதான் அரசின் நிலை இருக்கிறதா என்று இன்றைக்கு கேள்வி கேட்கிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். ஆகவே எத்தனை நீங்கள் மூடி மறைத்தாலும் உண்மை ஒரு நாள் வெட்ட வெளிச்சமாக உலகத்திற்கு தெரிய வரும் என்பதை போல பூனை கண்ணை மூடிக்கொண்டு உலகம் இருண்டு விட்டது என்று சொன்னால் அதை யாரும் நம்ப மாட்டார்கள். அதே போல நீங்கள் இன்றைக்கு நடக்கின்ற இந்த மக்கள் விரோத நடவடிக்கைகளை, அவல நடவடிக்கைகளை நீங்கள் சீர்படுத்த முன்வராமல் கண்ணை மூடிக்கொண்டு உலகம் இருண்டு விட்டது என்று சொல்லுகிற ஒரு நிலையைத்தான் நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே இது போன்ற நடவடிக்கைகளை போர்க்கால அடிப்படையில் செயல்பட வேண்டிய அரசு தூங்கிக் கொண்டிருக்கிறதா என்கிற கேள்வி மதுரை மாவட்ட மக்களிடத்தில் எழுந்திருக்கிறது. ஆகவே மதுரை நூலகம் புதிதாக கட்டப்பட்ட அரசின் சாதனையாக, மூன்றாண்டு சாதனையாக பார்க்கப்பட்ட நூலகம் இன்றைக்கு படிப்பதற்கே செல்ல முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதை சீர்படுத்துவதற்கும் ஏற்கனவே சட்டமன்றத்தில் இது குறித்து புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களுடைய வழிகாட்டுதலோடு எடுத்து வைக்கப்பட்டது. அப்போது மாண்புமிகு மாவட்டத்தினுடைய அமைச்சர்கள் அந்த செய்தியிலே உண்மை இல்லை என்று மறுத்தார்கள். ஆனால் எங்கள் அப்பன் குதிர்க்குள்ளே இல்லை என்பதை போல இப்போது வெட்ட வெளிச்சமாக இந்த ஒரு நாள் மழைக்கே இங்கே இரண்டு தளங்கள், கீழ்த்தளத்தில் இரண்டு பிரிவுகள் இன்றைக்கு மூடப்பட்டிருக்கிற காட்சி, தண்ணீரை வெளியேற்றி பார்ப்பதற்கு இங்கே வருகிற அந்த மக்களை படிப்பதற்கும் நீங்கள் வசதிகள் செய்து தர முன் வருவீர்களா? அரசு உண்மையை ஏற்றுக்கொள்ளுமா? கள நிலவரத்தை யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ளுமா என்பதை கேட்டு தொடர்கிற இந்த கோடை மழையிலே மக்களுடைய உயிர் இழப்பு இல்லாமல் நடவடிக்கை எடுப்பதற்கும் என் அரசு முன்வருமா என்பதை மாண்புமிகு கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய வழிகாட்டுதலோடு இந்த கேள்விகள் எல்லாம், இந்த சந்தேகங்களையும் மக்கள் கோரிக்கைகளையும் மக்கள் எண்ணங்களையும் மக்கள் எதிர்பார்ப்புகளையும் இந்த அரசின் முன் வைக்கின்றோம். நடவடிக்கை எடுக்குமா, முன் வருமா இந்த அரசு, அல்லது எப்போது போல் இதையும் தட்டி கழிக்குமா என்பதை கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாட்களாக மதுரையிலே பெய்து வருகிற கோடை மழையிலே மதுரை தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். அதிலே குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த மூன்றாண்டு சாதனையாக மதுரையிலே அடையாளமாக சொல்லப்படுகிற கலைஞர் நூலகம் மதுரையில் சிறு மழைக்கே தாங்காத ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். இந்த நூலகத்திலே மீண்டும் தண்ணீர் புகுந்துள்ளது. அதை அவர்கள் மறுப்பார்கள். அதனால்தான் அதனுடைய புகைப்படத்தோடு இதை அரசினுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகின்றேன். இந்த 2 பிரிவுகள் தற்காலிகமாக மூடல் என்கிற ஒரு சாதனையை நாம் பார்க்கின்றோம். தற்போதுதான் இந்த நூலகம் அரசின் சாதனையாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலும் மதுரையிலே நாங்கள் கலைஞர் நூலகத்தையும் ஜல்லிக்கட்டு ஏறு தழுவுத அரங்கமும் கட்டியிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். கட்டிய ஜல்லிக்கட்டு அரங்கத்திலே மின்சார கட்டணம் அரசுக்கு செலுத்தவில்லை என்று பத்திரிகையிலே செய்தி வெளியான பிறகுதான் அங்கே மின்சார கட்டணம் செலுத்தப்பட்டது என்ற உண்மை நிலவரம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியுமா என்று தெரியவில்லை. அதேபோல கலைஞர் நூலகத்திலே இன்றைக்கு 2 பிரிவுகள் தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கிற இந்த செய்தியும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவாரா என்று தெரியவில்லை. ஆகவே கலைஞர் நூலகம் மதுரையிலே கீழ்த்தளத்திலே உள்ள பார்வையற்றோர் பிரிவு மற்றும் கலைக்கூடத்திலே 2 தினங்களாக பெய்த கனமழையிலே மழைநீர் புகுந்திருக்கிறது. இதனால் தரைத்தளத்தில் உள்ள 2 நூலக பிரிவுகளும் தற்காலிகமாக மூடப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. ஆனால் இது முதலமைச்சர் அவர்கள் அறிவாரா என்று நமக்கு தெரியவில்லை. இந்த நூலகம் அரசின் சாதனையாக பறைசாற்றப்பட்டது. ஆனால் சாதனை வேதனையாக மாறியிருக்கிறது என்பதை அறிந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதை சீர்படுத்த முன்வருவாரா என்று கேட்டு, அது மட்டுமல்ல, இது போன்ற மதுரையில் இருக்கிற மையமாக இருக்கிற அனைத்து இடங்களும் இன்றைக்கு நோய் தொற்று பரப்புகிற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து பெய்து வருகிற மழையாலே காய்கறிகள் வாங்குவதற்கு மதுரை மாட்டுத்தாவணி மார்க்கெட்டில் நுழையும் முன்பே நோய்களை வாங்கும் நிலையை சீர் செய்ய மதுரை மாவட்ட நிர்வாகம் முன்வருமா என்று மதுரை மாவட்ட மக்கள் இங்கே வேதனையோடு தங்களுடைய கவலையை தெரிவிக்கின்றார்கள். மதுரை மாட்டுத்தாவணி காய்கறி மார்க்கெட்டை பொறுத்தளவில் தினந்தோறும் 10,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் அங்கே ஆண்களும் பெண்களும் வந்து செல்கின்றார்கள், பொருட்களை வாங்கி செல்கின்றார்கள். அப்படி செல்கின்ற அந்த நிலைமையிலே அங்கே போதிய கழிப்பறை வசதிகள் இல்லை என்று ஏற்கனவே மாண்புமிகு நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய கவனத்துக்கு கொண்டு செல்கிற போது அதையும் அவர் உடனடியாக சீர்படுத்த வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் அதை எந்த விதமான நடவடிக்கை எடுத்ததாக தெரியவில்லை. 10,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் வருகிற அந்த இடங்களிலே இன்னும் போதிய கழிப்பறை வசதிகள் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நிலுவையில் இருக்கிறது. அதை மட்டுமல்லாமல் குப்பையை அள்ளி இயந்திரத்தில் இட்டு தூளாக்குகின்ற அவற்றை மொத்தமாக ஒரே இடத்திலே கொட்டி வைப்பதால் புழுக்கள் அங்கே உற்பத்தியாகி துர்நாற்றம் வீசுகிற ஒரு கொடுமையான நிலையை நாம் பார்க்கிறோம். ஒரு நாள் மழைக்கே மார்க்கெட்டு தாங்காமல் மார்க்கெட் நுழைவாசலிலே சாக்கடையினுடைய அந்த மேன்ஹோல் நிறைந்து சாக்கடை தண்ணீர் ஓடுகிறது. மழை நீருடன் கழிவு நீரை மிதிப்பதாலே அங்கே காய்கறி பூ வாங்க வருகின்ற பொதுமக்கள் திருமணங்களுக்கு, சுப நிகழ்ச்சிகளுக்கு, இல்ல விழாக்களுக்கு, அதே போல ஹோட்டல்களுக்கு, இப்படி பல்வேறு நிலைகளே அனைவருமே சங்கமிக்கிற ஒரு சங்கமம் தான் காய்கறி மார்க்கெட், பூ மார்க்கெட். ஆனால் அங்கே காய் வாங்க வருபவர்கள் நோயோடு திரும்பி செல்கிறார்கள் என்கிற அவல நிலை இன்றைக்கு பத்திரிகைகளை கூட செய்தியாக வெளியாகி இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு அரசின் சாதனையாக மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எல்லா இடங்களிலும் சாதனையாக சொல்லுகிற மதுரை நூலகத்தினுடைய நிலை பரிதாபமாக இருக்கிறதே, இது போன்றுதான் அரசின் நிலை இருக்கிறதா என்று இன்றைக்கு கேள்வி கேட்கிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். ஆகவே எத்தனை நீங்கள் மூடி மறைத்தாலும் உண்மை ஒரு நாள் வெட்ட வெளிச்சமாக உலகத்திற்கு தெரிய வரும் என்பதை போல பூனை கண்ணை மூடிக்கொண்டு உலகம் இருண்டு விட்டது என்று சொன்னால் அதை யாரும் நம்ப மாட்டார்கள். அதே போல நீங்கள் இன்றைக்கு நடக்கின்ற இந்த மக்கள் விரோத நடவடிக்கைகளை, அவல நடவடிக்கைகளை நீங்கள் சீர்படுத்த முன்வராமல் கண்ணை மூடிக்கொண்டு உலகம் இருண்டு விட்டது என்று சொல்லுகிற ஒரு நிலையைத்தான் நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே இது போன்ற நடவடிக்கைகளை போர்க்கால அடிப்படையில் செயல்பட வேண்டிய அரசு தூங்கிக் கொண்டிருக்கிறதா என்கிற கேள்வி மதுரை மாவட்ட மக்களிடத்தில் எழுந்திருக்கிறது. ஆகவே மதுரை நூலகம் புதிதாக கட்டப்பட்ட அரசின் சாதனையாக, மூன்றாண்டு சாதனையாக பார்க்கப்பட்ட நூலகம் இன்றைக்கு படிப்பதற்கே செல்ல முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதை சீர்படுத்துவதற்கும் ஏற்கனவே சட்டமன்றத்தில் இது குறித்து புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களுடைய வழிகாட்டுதலோடு எடுத்து வைக்கப்பட்டது. அப்போது மாண்புமிகு மாவட்டத்தினுடைய அமைச்சர்கள் அந்த செய்தியிலே உண்மை இல்லை என்று மறுத்தார்கள். ஆனால் எங்கள் அப்பன் குதிர்க்குள்ளே இல்லை என்பதை போல இப்போது வெட்ட வெளிச்சமாக இந்த ஒரு நாள் மழைக்கே இங்கே இரண்டு தளங்களில் கீழ்த்தளத்தில் இரண்டு பிரிவுகள் இன்றைக்கு மூடப்பட்டிருக்கிற காட்சி, தண்ணீரை வெளியேற்றி பார்ப்பதற்கு இங்கே வருகிற அந்த மக்களை படிப்பதற்கும் நீங்கள் வசதிகள் செய்து தர முன் வருவீர்களா? அரசு உண்மையை ஏற்றுக்கொள்ளுமா? கள நிலவரத்தை யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ளுமா என்பதை கேட்டு தொடர்கிற இந்த கோடை மழையிலே மக்களுடைய உயிர் இழப்பு இல்லாமல் நடவடிக்கை எடுப்பதற்கும் என் அரசு முன்வருமா என்பதை மாண்புமிகு கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய வழிகாட்டுதலோடு கேள்விகள் எல்லாம், இந்த சந்தேகங்களையும் மக்கள் கோரிக்கைகளையும் மக்கள் எண்ணங்களையும் மக்கள் எதிர்பார்ப்புகளையும் இந்த அரசு முன் வைக்கின்றோம். நடவடிக்கை எடுக்குமா, முன் வருமா இந்த அரசு, அல்லது எப்போது போல் இதையும் தட்டி கழிக்குமா என்பதை கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்.
கடந்த 2 நாட்களாக மதுரையிலே பெய்து வருகிற கோடை மழையிலே மதுரை தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். அதிலே குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த 3 ஆண்டு சாதனையாக மதுரையிலே அடையாளமாக சொல்லப்படுகிற